Happy birthday.
Happy birthday மக்களே. இன்றைக்கு எனது பிறந்த நாள். நான் இன்றைய பிறந்த நாளுக்கு சமைக்க போறேன் சிக்கன் பிரியாணி, பருப்பு பூசணிக்காய் போட்ட கறி. வேற என்ன செய்கிறேன்னு டிசைட் திங்க் பண்ணல, நான் திங்க் பண்ணி போட்டு யோசிச்சு போட்டு அதையும் சமைக்க போறேன். இப்போ சிக்கன் வெட்டினபடி வந்திருக்கிறது. அதை நான் ஒரு மசாலா போட போகின்றேன். மசாலாக்கு தண்டூரி தண்டு தண்டூரி பவுடர்,
காட்டுக்கோ, கேமரா காட்டுக்கோ அம்மா. மசாலா வராமல் என்ன பண்ணுங்க?
உப்பு இல்லை போட போறோம், மஞ்சள்,
காட்டணும் இங்கே கேமரா இருக்கம்மா.
மிளகு, சரியோ. இதுதான் சிக்கன்.
இது சிக்கன், வெயிட், இதான் சிக்கன் ட்ரம் ஸ்டிக்ஸ், உப்பு,
திடீரென்று இந்த சிக்கன் ட்ரம்ஸ்டிக், உப்பு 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 நாலு தரம் உப்பு போட்டிருக்கிறார். அடுத்தது மிளகு, மிளகு, இது மிளகுத்தூள்.
பெப்பர்.
ஆ இது மிளகுத்தூள், இது மஞ்சள்.
ஆமாம், நீங்கள் லிட்டில் பிட் சிக்கா?
ஆ நோ லிட்டில் பிட் சிக் தான், அது குளிருக்க தெரிய தெரிய சிக். மஞ்சள் மஞ்சள். அடுத்தது தண்டூரி மசாலா ஒரு கரண்டி, தண்டூரி பவுடர்.
<laughs> நோ, இது பாதி கரண்டி.
ம் தண்டூரி மசாலா.
ஓகே, விசிட் விசிட் விசிட்டர் போகிறாங்க. அப்போ நாங்கள் கிடைச்சி தான் போடணும் மசாலா.
ஆ வாரன் கொஞ்சம் பொறுங்கள், மிக்க வாகா. இது தூள், கொஞ்சம் தூள் போட வேணும்.
என்ன தூள்?
இது வந்து தனி மிளகாய் தூள். That's it, done.
Okay,
Okay done. இனி நான் இதை மிக்ஸ் பண்ண போகிறேன். எனக்கு வலது கை நோ இந்த ஷோல்டர் அதுகால, அதால இடது கையாலே நான் மிக்ஸ் பண்ணுகின்றேன். பார்த்தீர்களா? மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. கொஞ்சம் பொறுங்க, வாரேன். வடிவாக மிக்ஸ் பண்ணி எல்லாம் பிறள வேணும்.
சிக்கனை நீங்கள் கட் கட்டாக பீஸ் அது
ஆ சிக்கன் எல்லாம் பீஸா கட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
நோ, எப்படி வெட்டினீங்க சொல்லுங்க.
ஓகே, சிக்கனை கத்தியால், இந்த கத்தியாலே வெட்டுகின்றேன். இந்த கத்தியால் வெட்டினேன். கடையில் தந்தது மாடு மாடா கிடந்தது, கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி எடுத்தேன் நான்.
ம்
ஓகே, வெட்டி எடுத்து பாருங்கள், மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கின்றேன்.
ஓ கிட்ட. ஓ வா, நைஸ்.
ம் சரியோ? இதை ஒரு பக்கம் வைக்கின்றேன். இதை
இனி நான் ஏர் ஃப்ரையரில் போட்டுடலாம்.
ஊறட்டும் ஊறட்டும்.
ஊறணுமா? ஆ
இது பூசணிக்காயும் பருப்பும் போட்டு வச்சிருக்கிறேன். பூசணிக்காயும் பருப்பும் சின்னவனுக்கு.
ஓ
சரியோ? சின்னவருக்கு ஒரு பருப்பு கறி எப்பயும் தேவை.
ஆமாம், நீங்கள் புது ப்ரெஷர் குக்கர் பா வேணீங்க, அதை பாவிக்காம இருக்குது.
ப்ரெஷர் குக்கர் வேணும், அது தூக்க கைக்கு நோது வெயிட் எல்லாம் சிக்கன்லாம் எனக்கு.
இது உங்களை ரெண்டாவது ப்ரெஷர் குக்கர் வேண்டிக்கிறோம். என்ன லைட்டர் வேலை
லைட்டர் வேலை செய்யலையே, don't worry. Lighter வேலை செய்யாட்டி அடுத்த லைட்டர் வேலை செய்யும். நீல லைட்டரை பாவிக்கின்றேன். மஞ்சள் லைட்டர் திடீரென்று குளிர்பட்டு வேலை செய்யவில்லை.
குளிர்பட்டு
சரியோ? ப்ரெஷர் குக்கர் போட்டாச்சு.
சரிங்கம்மா.
இது my காட், இது
ஓஹோ ஹோ, சோறு கொண்டு போயிடல. ஓகே,
சோறு இல்லை, இது அரிசி. அனுமான் அனுமான் நோ அரிசி அவிச்சாதான் சோறு.
அரிசியும் சோறு என்ன? ஆ
அனுமான் ரைஸ். இதுல நான் நாலு நாலு கப்பு போட போகின்றேன்.
அனுமான் ரைஸ் ஒன்று. நான் நானும் ஒன்று போடுறேன்.
ஒன்று,
இந்த பார்க்குற
ரெண்டு, ம் கொட்டிடாம ரைஸ கவனமா எடுக்கவும். எல்லாம் பக்குவமா இருக்கணும். வேலை கிளீன் பண்றதான் பெரிய வேலை. நீங்கள் குப்பை கிளறாச்சு.
ரெண்டு மூன்று
மூன்று, இன்னொரு கா அவரும் போடணுமா வேண்டாம். மகனுக்கும் தண்டை கை போட வேணும். தான் சமைக்கிற மாதிரி ஏதோ தண்டை கை. நாலு, இன்னொரு கப்பு போடுறேன். அஞ்சு, தச்சையில அஞ்சு.
எல்லாருக்கும் சேர்த்தம்மா யோசிங்கோ.
எல்லா சனத்துக்கும் சாப்பாடு கொடுக்கணும் நான். ஆறு, சரியா? இன்னொரு கப்பு ஒட்டு எண்ணெயில போட்டிருக்கேன். ஏழு. பாருங்கள், அனுமான் ரைஸ் எல்லாருக்கும் போதும்.
அவரோட அப்பாக்கும் போதுமா? ஓகே.
ஓகே, இதுல பேர்லின் ஃபேமிலிக்கும் ஒரு கண்டெய்னர்ல கொடுப்பேன். சரியோ? அவன் என்ற பெஸ்ட் ஃப்ரெண்ட். சரியோ? அவங்களோட ஃபேமிலி. இப்ப கழுகுன்றேன், கழுவுகின்றேன், கழுகுன்றேன்ல கழுவுகின்றேன். சில நேரம் வாய் தடுமாறுது இந்த படிக்கின்ற கதையால. இப்ப கழுவி போட்டு கொஞ்சம் பொறுங்கோ, கழுவுகின்றேன் ரைஸ். இன்னும் ஒரு தரம் கழுவிட்டு ரைஸை புரிம்பாக அவிய விட போகின்றேன். என்ன செய்கிறேன்னு நீங்க பாருங்கள். நான் இப்ப சிக்கன் பிரியாணி செய்ய போறேன் பாருங்கள். சிக்கன் பிரியாணி நான் செய்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்றேன் இந்த ரைஸ் எப்படி இருக்குமெண்டு. சரியோ?
உங்களுக்கு இங்கே வந்து சாப்பிட்ற சாப்பிட்ற ஆசைன்னா வாங்க சாப்பிடுங்க, நாங்கள் செஞ்சு தருவோம்.
இங்க வந்து சாப்பிட ஆசையண்டா வாங்கோ. என்ற அட்ரஸை கேட்டுட்டு வாருங்கள். நான் ஒரு கண்டெய்னர் தந்து வர்றேன். ஒன்றும் புரியல, எல்லாம் காசு.
இன்னைக்கு ஒன் பவுன் தந்து நான் கொடுக்குறோம் உங்களுக்கு ஃப்ரீயா. ஓகே,
உங்களுக்கு ஒன் பவுன் ரைஸ் ஒன் பவுனுக்கு விற்குதோ?
அது ஓகே
இல்லை. ஓகே, ரெண்டா இந்த அடுப்பு டன்.
டான்.
எஸ், டன் மீனிங் சோறு மூட்டப்பட்டிருக்கின்றது.
என்ன அதுக்குள்ளே சோறு ஆரம்பிச்சிட்டா?
இது வெங்காயம்,
வெட்டின வெங்காயம்.
வெட்டின வெங்காயம். இந்த சட்டியில் சிக்கன் பிரியாணி செய்ய போகின்றேன்.
ஓகே தான்.
இதை நான் ஒரு பகுதியா வைக்கின்றேன் இஞ்சால. இது சட்டி, சிக்கன் கறி வைக்க போறேன் சட்டி.
கீட்ட கடிச்சு
சரியோ? வெங்காயம் நான் சொன்னேனே, நான் வெங்காய பேண்டு வெங்காயம் பட்ட போகின்றேன். அடுப்பை மூட்டுகின்றேன் பாருங்கள், அடுப்பை மூட்டுகின்றேன். சரி, மூன்றாவது அடுப்பு மூட்டுகின்றேன். இது அரை மணத்தியாத்துல சமைக்கலாம். அரை மணத்தியாலம் காணும். சிக்கன் அவிய கொஞ்ச நேரம் விட்டா சரி, அது பிரஷர் குக்கர் தானே. இப்ப வெங்காயம் பட்டுகின்றோம். ஆலிவ் ஆயில், இது ஆலிவ் ஆயில்.
நேற்று தான் கணக்கை ஊற்றுனேன் நான்.
நேற்று கணக்கா ஊத்தி போட்டார் இந்த மகன், ஓலாவும் ஊத்தி போட்டார்.
அம்மா வழியா முடிய பூட்டில்
நான் அவசரமா ஊட்டாம வச்சு விட்டுட்டேன்.
நான் ஷேக் பண்ண ஆரம்பிச்சேன். அந்த ஆயில் அது கீழே இன்னும் இருக்கு, அது ஷேக் பண்ண ஆரம்பிச்சேன்.
ஆஹ் முதல் ஒலிவ் ஆயில செக் பண்றேன். ம் இப்ப என்ன செய்ய, புள்ளிகள் எல்லாம் நான் கண் மூடி இருக்கு, அம்மா ஹெல்ப்பா.
பூட்டுக்கோ வழிவா.
அது ஊட்டி தான் இருக்கு. ஜஸ்ட் செட். அது நான் இப்போ சமைக்க கோணமா பூட்டி தான் வைப்பேன். நான் திடீர் திடீரென்று பதட்டம் பதட்டமா வேலை செய்வேன்.
இப்போ
இது வெந்தயம் மக்களே பாருங்கள், வெந்தயம் சிக்கனுக்கு எப்பயும் வெந்தயம் போடணும். ஓகே, வெந்தயம் எண்ணெய் இப்ப கொதிக்க போகின்றது.
சரியோ? ரைஸுக்கு கொஞ்சம் உப்பு போட போகின்றேன். ஒரு கொஞ்சம் மஞ்சள், ரைஸுக்கு மஞ்சள் தூள்,
மஞ்சள். என்னண்டம்மா எல்லோ கலர் ஆகும்? அது மஞ்சளா?
சொட்டு மஞ்சள். இந்த பாருங்கள், வெங்காயம் போடுகின்றேன், வெங்காயம் போடுகின்றேன் கரைக்கு. எஸ்,
ம்
இப்ப சி சின்னனா வெட்டுறேன், பேந்து பெருசா வெங்காயம் வெட்டணும். சரியோ? இப்ப சின்ன துண்டுகளா வெட்டுகின்றேன்.
இது என்ன வெங்காயம்? ஒயிட், ரெட், பர்பிள், பொம்பாய் என்ன இது?
எல்லாம் வம்பா வெங்காயம், சிவப்பு வெங்காயம் எல்லாம் தான் சேர்த்து வெட்டுவேன் நான். சிவப்பு வெங்காயம் எல்லாம் வம்பா வெங்காயம், வெள்ளை வெங்காயம்.
இது எவ்வளோக்கு வந்தீங்க?
ஒரு ரூபா ஐம்பது சமம் என்ன one pound fifty pence.
ஆமாம், எனக்கு கேஜி.
Four கேஜின்றாங்க. ஆனால் I not sure. Four K G, three K G, three and half K G, depend. That's okay, that's fine.
ஆ ஆக்கு
சிக்கனுக்கு நான் வெங்காயம் போட்டு கொண்டே இருப்பேன். நீங்க எங்க
நீங்கள் நியூ இயர்க்கு என்ன செஞ்சீங்க? கேள்விப்படுறதுக்கு ரொம்ப என்ன
என்ன என்ன இடையில நிக்குது?
தமிழ் தமிழ்
நியூ இயருக்கு நீங்க என்னென்ன செய்யறீங்கன்னு நீங்களும் வீடியோ எடுத்து போடுங்கள், நாங்களும் பார்ப்போம் உங்களும் வீடியோவை.
ஆ ரொம்ப ஆவலாக இருக்கேன் நான் பார்க்குறதுக்கு. என்ன செஞ்சீங்க நியூ இயர் நியூ இயருக்கு? நாங்கள் என்ன செஞ்சோம் உங்களுக்கு போட்டோம் லாஸ்ட் வீடியோ ஓட்ஸ் பேன் கேக்.
சரியோ?
சொல்லுங்க என்ன மாதிரி இந்த ட்ரை பண்ணி பார்த்தீங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலையா? ஏன் ட்ரை பண்ணி பார்க்கல சொல்லுங்க ப்ளீஸ். ஓ, நான் மேலே இந்த கை வச்சிருக்கேன், மறந்து போயிட்டேன்.
ஆ
Sorry guys. Okay, என்னம்மா இப்போ நான் கைக்கு போது
ம் இங்க பாருங்க, போ வெங்காயம் கொஞ்சம் நீளமா போடணும். ஏண்டா இது பிரியாணி
நான் கைக்கு போது எல்லா நேரம் கட் ஆஃப் இந்த ஃபேஸ்.
வை.
நான் கீழே குனிய மறந்து போடுறது.
பாருங்க, வெங்காயம் கொஞ்சம் உண்டனை தான் போடுறேன். ஏண்டா சிக்கன் பிரியாணி கொஞ்சம் ருசியா இருக்க வேணும். இனி உப்பு போட போகின்றேன்.
இங்கே எந்த குடும்பமும் ஒரு வெங்காயம் பேன்னு சொல்லலாம்.
இது மரக்கரண்டி.
குட்.
சரியோ? இப்ப பிரட்டுகின்றேன். இதுக்கும் கொஞ்சம் உப்பு போட வேணும். கொஞ்சம் பாருங்க, உப்பை காணவில்லை. உப்பு, இது உப்பு,
இது பிங்க் சால்ட்டா?
இது பிங்க் சால்ட். இது வந்து pink salt, yes pink salt.
ஆமாம், நான் நான் வாங்கிட்டு pink
இது வந்து எங்க பண்ண கொஸ்கோவே
கொஸ்கோவில் அஞ்சு ரூபாய்க்கு வந்தேன். ஒன் அண்ட் ஹாஃப் கேஜி வேணும்.
ஒரு ஒரு கிலோ ஒரு கிலோ ஒன் அண்ட் ஹாஃப் கேஜி இல்லை one KG.
Two point two eight pounds. I don't know how much that is in kilos.
கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போடணும், அவ்வளோதான்.
என்ன கணக்கு சத்தமாக இருக்காமா?
ஆ சத்தமா இருக்கு. போருங்க வாரம். ப்ரெஷர் குக்கர் நான் திறந்துல போட்டேன். சரி, ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு திறக்கக்கூடாது மக்களே, அது டேஞ்சரான சாமான். ப்ரெஷர் குக்கரு
ஓ வா, நமக்கு தெரியாது. மூடி போட்டு பிறகு தெரியாதா?
ஆ திறக்கக்கூடாது, கவனமா இருக்கணும். பாருங்கள், வெங்காயம் வதக்குகின்றேன், வெங்காயம் வதக்குகின்றேன். இன்னும் ஒரு வெங்காயம் போடலாம், ஏனெண்டா கறி கொஞ்சம் சு சுவையா இருக்கிறதுக்கு.
ஆக்கள் இன்றைக்கு நான் இந்த முஸ்தாஷ் வச்சுக்கிறேன் நம்மளோட பர்த்டே காட்டி நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ஆ ஆ
இல்லாட்டி முஸ்தாஷை திருப்பி கொண்டு வர சொல்லுகிறா.
இன்றைக்கு எங்களை விட ரெண்டு கெஸ்ட் வரினாம்,
டென் இயர் டென் இயர்ஸ் சொல்கிறாங்க.
ஆ ரெண்டு மூணு பேர் வருவினாம்.
மூன்று மூன்று
சரியோ? அவ ஒன்று ஒன்றரை காலில் நிக்கிறான், வீட்டை வர வேணுமண்டே. சரியோ? நான் வராங்கோ வராங்கோன்னு சொல்லிட்டேன், இந்த குளிருக்க வர வேணாமண்டு.
ஆ, என்ன செய்யறது?
சரியோ? நாங்க என்ன செய்யறது? சரி வாங்கோன்னு சொல்லி விட்டுருக்கு. அடுத்த வந்து ஆசையை கெடுக்க கூடாது.
நாங்கள் வரா வராதீங்கன்னு சொன்னாலும் அவங்க வருவாங்க வாசல்ல. நாங்கள்
ஆஹ் அவங்க வருவாங்க, நாங்க சொன்னமோ சொல்லலையோ. சரியோ?
அவங்க சாப்பாடுலாம் ரெடியாக வைக்கணும்.
இது சாப்பாடு, அதுக்காக தான் நான் சாப்பாடு சமைக்கின்றேன் மக்களே. சரியோ? இது இது என்ன மாதிரி என்ற சட்டை எப்படி என்று பாருங்கள்.
என்ன மாதிரி
பத்து பவுனுக்கு இந்த நைட் ட்ரெஸ் ஒன்று எடுத்து நான் இன்றைக்கு நான் நைட் ட்ரெஸ் தான் போட்டிருக்கிறேன். என் மகன் சொல்றான், ஒரே உடுப்பை போட்டு போட்டு நீ வீடியோ எடுக்கிறேன். நான் அதால மாத்தி மாத்தி உடுப்படுக்கு போடுகின்றேன்.
கொமெண்ட்ஸ் விடுங்கோ, இது நல்லா இருக்கா சட்டை?
கிச்சன் ஆ
இவ்வளோ ஆசை பத்து ரூபா பத்து பவுனுக்கு.
ஆ இனி கிச்சனுக்கு சமைக்கிற இடத்துல கண்ட உடுப்பும் போடக்கூடாது. ஒரே உடுப்பு போட்டால் தான் சமைக்க ஈஸியா இருக்கும். ம் வீடு வேலிண்ட கடையில, இது வேற கடையில.
இது பேர்லின் கடையில் பண்ணிக்குவோம் நாங்கள். ஓ, இது பேர்லின் கடையில். ஆ,
ம் வேற கடையில, இது வேற எங்கேயோ கடையில ஒன்றா ஞாபகம் இல்லை. இது எப்பயோ பண்ணது அவ்வளோதான்.
சூரிய ஸ்ரீலங்காவில் ரெண்டு பண்ணிக்குவோம் நாங்கள்.
நோ நோ ஸ்ரீலங்காலேருந்து நான் ஞாபகம் இல்லை. ஸ்ரீலங்காலேருந்து உண்டு உங்க கொன்றையில சும்மா போய் சும்மா வந்தவங்க.
ஆ, கடையை சொல்லுங்க அப்போ.
ஆ இப்ப ப்ரெஷர் குக்கர்ன்ற சத்தம் வெளியில வருகின்றது. வைக்கின்றேன் இதை. வெங்காயம் கொஞ்சம் முக்கா கட்டத்துக்கு வதங்க வேணும். இதுக்கு ஒரு தக்காளி பழமும் போட வேணும். ஏண்டா பிரியாணி என்றபடியா தக்காளி பழம் போடலாம். இது வந்து ஜோக்கட், கிரீக் ஜோக்கட்.
கிரீக் யோகர்ட். ஆமாம், அது வைன் டொமாட்டோ.
இது ரெண்டு தக்காளி பழம், வைன் டொமாட்டோ எல்லாம் கழுவி இருக்கின்றேன் எல்லாம்.
கதைங்க அம்மா.
ஓகே, இங்க இது ஏர் ஃப்ரை மக்களே.
ஏர் ஃப்ரையர் சாமான்
ஏர் ஃப்ரை இதை ஒருக்கா நான் வடிவா வெளியில கிளீன் பண்ணி போட்டு இப்ப நான்
இதுதான் நாற்பது ரூபாய்க்கு பண்ணேன். இவ்வளோ வருஷம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாற்பது ரூபாய்க்கு பண்ணேன்.
என்ன வைக்க போறேன்? நான்
நல்ல நல்ல air fryer oven my
chicken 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 drumstick chicken drumstick பாருங்கள்.
chicken drumsticks. ஓ
கிச்சன் போயில ஒரு துண்டு போட்டால் எனக்கு ஹையா போடக்கூடாது, கரண்ட் அடிக்கும்.
அப்படி. ஓ ஏ, நாங்கள் முன்னே ஏர் ஃப்ரையர் வேண்டி பேக்கிங் பேப்பரை போட்டோமாங்க, உடனே பேர்னா போயிட்டு.
லோவா போட வேணும்.
நான் நினச்சேன் நான் பயந்து பேர்னா போயிட்டு இருந்தேன்.
ம் பேக்கிங் பேப்பர் போடக்கூடாது.
போடலாம். I don't அந்த நாள் என்ன அப்படியே போயிட்டு
பேக்கிங் பேப்பர் ஒத்துக்கொள்ளாது. சரியா மக?
வெறுமையாக போட்டோம், பேக்கிங் பேப்பர் மட்டும் போட்டோம் நாங்கள்.
பேக்கிங் பேப்பர் மட்டும் போடக்கூடாது, அது எரிஞ்சு போச்சு உள்ளுக்க டக்காண்டு. கரண்ட் தானே மக்களே, எல்லாம் எரிஞ்சு போம். இப்ப நான்
ட்ரம்ஸ்டிக்கை போடுங்க.
ராம்ஸ்டிக்க போட போறேன் ஏன் ஃப்ரைக்க. அந்த கிளவுஸ் எரிஞ்சிட்டேன். இது அடுத்த கிளவுஸ்.
நான் பயந்து போயிட்டேன்.
எதுக்கும் கிளவுஸை கையை கழுவிட்டு கை கழுவி போட்டு ரம்ஸ்டிக் போட போறேன் பாருங்கள். ஒன்று, இரண்டு, உப்பு காணுமோ தெரியல, மூன்று,
அது ஓகே.
உப்பு நான் குறைச்சி தான் போடுறேன் மக்களே எப்பயுமே.
என்னையுமா நமக்கு தெரியும் ஆக்கள் உப்பு பிடிக்குமா உப்பு பிடிக்காதான்னு.
நாலு அஞ்சு. எனக்கு உப்பு பிடிக்காது, அதே மாதிரி என் அவருக்கும் பிடிக்காது, சின்னவனுக்கும் பிடிக்காது.
எனக்கு பிடிக்காது. ஏ பிடிக்கும் பிடிக்காதுன்னா ருசியாக தான் போதும். எனக்கு Spicy தான் வேணும் எனக்கு. கதைங்க அம்மா சும்மா பேசுங்க.
ஆ அவருக்கு Spicy வேணும். சிங்காரனுக்கு Spicy என்றால் நல்லா சாப்பிடும். இது வந்து கறி இவ்வளவுதான்.
சரி ஆ
கணக்க சிக்கன் போடக்கூடாது பிரியாணிக்கு.
இவ்வளோ ஓ ஏ கணக்கு செஞ்சுக்கிறேன். ஓகே, இவ்வளோ வருஷம் பத்து வருஷமாக போட போகிறோம் ஒரு சைடில்.
ஓகே ஓகே. இப்ப தக்காளி வெட்டுகின்றேன் சிக்கன் கறிக்கு.
இதுக்காங்கி இதுக்காண்டி. ஓகே.
பிரியாணிக்கு சிக்கன் கறியா?
ஆ ஆக்கள் கொமர்ஸில் விடுங்கோ உங்களோட ஃபேவரட் பிரியாணின்ற என்னண்டு. என்ன பொறுத்த வரைக்கும் என்ன பிரெஸ்ட் சிக்கனில் வெட்டி ஒரு சிக்கன் பிரியாணி செஞ்சால் அதான் எனக்கு விருப்பம். ஏன்னா ஒரு போன்ஸும் இல்லை ஒன்றுமே இல்லை, அப்படியே ஓ நைஸாக ஈஸியாக சாப்பிடுவேன்.
ஆ ஓண்டு சாப்பிட்றதுக்கு தனித்ததை தான் சாப்பிட்டு பழகிறார். அவர் போன் சாப்பிட மாட்டார். போன் சாப்பிட்டா சட்டியெல்லாம் தூக்கி எறிஞ்சு சண்டை பிடிச்சு. இந்த பாருங்கள், தக்காளி போகின்றேன், தக்காளி பழம் போடுகின்றேன். சரியோ?
ஓ ஓ
ஓ my God, கத்தி விழுத்து விட்டது. தயவு செய்து மன்னிக்கவும், கழுவ வேணும்.
கொஞ்சம் கழுவுங்க.
Of course you need to wash. ம் சரியோ? தக்காளி போட்டுட்டேன் பாருங்கள் மக்களே. அவசரப்பட வேணாம், ஒவ்வொன்றா இது வதங்கட்டும்.
ஓ நைஸாக இருக்கு. இவ்வளோ நேரமாக வாங்க வழங்க வைக்கணும்.
இது வந்து எதுக்கும் அஞ்சு நிமிஷம் வதங்க வேணும்.
ஓ நோ.
எஸ்.
ஓ அதில் என்ன அங்கால என்ன இருக்கு?
ம் அது ரைஸ்.
அது
ரைஸுக்கு நான் மஞ்சள் எல்லாம் போட்டு விட்டுருக்கிறேன் பிரியாணிக்கு.
நாளைக்கு இன்னுமா கூடின மஞ்சள் போடுவீங்க வடியாக இருக்கும்.
நான் காணும் காணும். அது நான் ரைஸுக்கு கறிகளுக்கு போட போறேன் அம்மா. Don't worry அம்மா.
ஓகே,
கொஞ்சம் தண்ணி விடுகின்றேன். ரைஸ் மேல் எழும்பிட்டு I think so hot water தண்ணி காணாத போல இருக்கு, நான் ஹொட் வாட்டரை விட்டேன்.
hot water.
சரியோ மக்களே, பாருங்கள் நான் வடிவாக சமைக்கின்றேன். ஆண்டவன் சித்தத்தில் நீட்டா வர வேணும் சமையல், குட்டா இருக்க வேணும். அதுதான் மோர் இம்பார்ட்டன்ட்.
ஆக்கள் கொமெண்ட்ஸில் விடுங்கோ
கொமெண்ட்ஸ்ல விடுங்க நான் எப்படி சமைக்கிறேன்ட்டு.
இப்படி சமைக்கிற ஸோ நீங்கள் போன்லெஸ் சிக்கன் என்ன எலும்பில்லாத சிக்கன் சொல்லுங்க தமிழ்.
போன்லெஸ் சிக்கன், எலும்பில்லாத சிக்கன், தனிச்சதை.
தனி சாதம் சாப்பிடுவீங்களா இல்லாட்டி எலும்போட சிக்கன் சாப்பிடுவீங்களா? ஏன் தெரியுமா?
எலும்போட நான் சாப்பிடுவேனா?
என்னை பொறுத்தவரையும் எலும்போட்டு சாப்பிட்ற ஆக்கள் நரி மாதிரி சாப்பிடுவாங்க. ஏன் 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 எலும்போட்டு சாப்பிடுங்க எனக்கு புரியல. எலும்பு சாப்பிட இல்லாது நீங்கள் சாப்பிடுங்க எலும்போடு.
எலும்போட சாப்பிட்டதான் டேஸ்ட்.
அது என்ன டுட்பிக் மாதிரி வாய்க்கல.
எலும்பு நரி நரி சாப்பிடுது அவருக்கு எலும்பு. இது வந்து சிக்கன் பாருங்கள், மசாலா போட்டு வச்சிருக்கின்றேன். இப்ப நான் இதை நான் கொட்டுகின்றேன்.
ஓ
பார்த்தீர்களா? கொட்டிட்டேன்.
ஓ
பாருங்கள் சிக்கனை.
பார்த்தீர்களா?
ஓ, இது இப்போ நேமா ஊற விட போறீங்க?
இது வந்து அரை மணித்தியாலம் சமையல் குக்கிங்ல இருக்கணும். சிக்கன் அவிய வேணும் வடிவா.
ஆ, நீங்கள் ஒலிவ் ஆயில் பாய்ச்சிங்க இதுக்கு.
நான் இது ஒலிவ் ஆயில் பாவிச்சேனா, நீங்கள் என்ன ஆயில் பாவிச்சாலும் சரி, கறிக்கு நீங்க என்ன ஆயில் பாவிக்க போறீங்களோ பாவிங்க.
ம்
சாப்பிட்றதுக்கு ருசியா இருந்தா சரி. ஆனா நான் ஹெல்த்தியான சாமான்களாம் பாவிப்பேன்.
ஓ, அதுவும் சேர்த்து ஒலிவ் ஆயில் ருசி. இங்கே வந்து
ஆ, ஒலிவ் ஆயில் கொஞ்சம் ருசி. பாருங்கள், தண்ணி விடுகின்றேன் கொஞ்சம்,
மசாலா தண்ணி
மசாலா தண்ணி. இப்ப காணாது. என்ன காணாது?
எந்த காணாது.
உப்பு இல்ல, உப்பு போட போறேன், ஜோக்கட் போட போறேன், எல்லாம் உண்டா போட்டு போட போறேன்.
உள்ள யோகட்டு போடுங்க.
எஸ், இது ஜோக்கட் தண்ணி விடலாம் சிக்கனுக்கு மக்களே, சரியா?
யோகட் தண்ணி இங்கே வந்து காய்ங்க, இங்கே வந்து பார்த்து காய்ங்க.
இது ஜோக்கட் பாருங்கோ, Greek Yogurt பாருங்கள் கொஞ்சம்.
Greek yogurt the best yogurt. கொஞ்சம் கொஞ்சம் விலை கூடினதான் யோகட், கிரீக் யோகட். ஆனால் ருசி.
எஸ், இது ஜோக்கட், இது உப்பு. சரியோ? ஜோக்கட்டை மூடுங்கோ. வெயிட் வாரன் ஒன் மினிட். மூடி விழப்போது கேப்லிய பாருங்க கொஞ்சமா.
அது ஓகே.
ஏ ரெண்டு உப்பு.
உப்பு, pink salt.
Potato, you want potato in the chicken inside?
No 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 potato, no potato.
No, no, no. Potato no like. Okay, thank you.
Hello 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 ஆக்கள் இவள் என்ன ஏமாத்த முயற்சி பண்ணுறா? பொட்டேட்டோ போட்டுட்டு சிக்கன் நான் யோசிச்சு வாங்க அவங்க என்ன சாப்பிடுவேன். ஏன் ஏன் ஏமாத்துறாங்க கேளுங்க.
நான் ஏமாத்தல, நான் என்ற புள்ளி ஏமாத்த மாட்டேன். அவர் சோறு கறி சாப்பிட்றேல, சோறுகள் சாப்பிட்றேல, ரொட்டிகள் சாப்பிட்றேல. அப்ப பொட்டேட்டோ போட்டு கொடுக்கறது ஒரு கார்போஹைட்ரேட் சேரணுமாட்டு. ஆனா சண்டை, ஏன் போட்ட நீ, என்னது போட்ட நீ என்றெல்லாம் என்ன கேள்வி கேட்ப.
நோ பொட்டேட்டோ சாப்பிடலாம், பொட்டேட்டோ சாப்பிடலாம், வேணா செப்பிட்டா ஒரு கறியா. ಈ சிக்கனும் பொட்டேட்டோ போட்டாலும் எனக்கு மைண்ட் கன்ஃபியூஸ் ஆகும்.
ம், அவருக்கு மைண்ட் கொம்பு கொன்பீஸ் அது பாருங்க.
<laughs> கறிங்க
அப்ப நான் அப்ப என்ன செய்யறது, ஒன்றும் சொல்ல இயலாது. இது வந்து மிளகு தூள், மிளகு தூள் சரியோ? உப்பு காணும், உப்பு காணும் சரியோ?
உப்பு காரம்.
மிளகு தூள் அது கொஞ்சம் முண்டனை போடுறேன், அவ்வளவுதான். இஞ்சி இஞ்சி கார்லிக் பேஸ்ட் போடையில காரணம் என்னண்டா, சில நேரம் எனக்கும் பிடிக்காது மகனுக்கும் பிடிக்காத போடுவான்.
Cinnamon?
Cinnamon என்னத்துக்கு சினமன் போடணும்? வேணாம், சினமன் தேவையில்லை.
I don't know. Cinnamon?
சின்ன சினமன் கருவா வாசத்துக்கு போற கடைசி இறக்கேக்க போடுவான்.
Nah. ஆ கடைசியா? ஓகே.
சரியோ? ஞாபகப்படுத்துங்க.
இதெல்லாம் ஞாபகம் இருக்காது.
ம், இது வந்து தண்ணி காணாது, தண்ணி இதுக்கு காணாது.
இதெல்லாம் நான் ஒயிட் போர்டில் எழுதியா ஞாபகம் இருக்கு மாமா.
ஆனபடியா இன்னும் ஒரு கொஞ்சம் தண்ணி விடுகின்றேன். சிக்கன் அவிய தண்ணி விடுகின்றேன். சரியோ? முடிந்து விட்டது பாருங்கள். இனி சமைக்க கறியை நல்லா அவிய வேணும், தூள் போட வேணும், அதுக்கு தான் தண்ணி விட்டேன்.
இப்போ டால் நம்ம என்ன?
டால் டால் தான் இப்ப சமைக்க போறேன் அடுத்த சட்டியில. ஓகே,
ஓகே.
இது சோறு அவிஞ்சு கொண்டு வருகின்றது மக்களே. இனி நான் இதை ஸ்லோ கேஸ்ல வைக்க வேணாம், என்றா சோறு அவிஞ்சு மேல வருகிறது.
ஸ்லோனா low gas, slow gas?
Slow லோவான கேஸ்ல வைக்க வேணாம், அவ்வளவுதான்.
Okay.
இது ஜோக்கெட் எடுத்த கரண்டி இதுக்குள்ள கரைக்கலாம். சரியோ? இந்த களவு கழுவி விடுவேன் நான் வடிவா. கரண்டிகளெல்லாம் கழுவ வேணும். சிக்
ஆ
சிக்கன் அவியட்டும். இப்ப நான் இதுக்கு தூள் போட போகின்றேன். தூள் எங்க மஞ்சளும் கொஞ்சம் போடணும். அதோட போட்ட மசாலா சரி வராது. இன்னும் கொஞ்சம் மஞ்சள் போடணும், மஞ்சள் வெடுக்கு இல்லாம இருக்கிறதுக்கு சிக்கன். சரியோ? நல்ல சிக்கன்.
அப்படியா?
இந்த சிக்கன் நான் டேஸ்டான சிக்கன் மக்களே.
மஞ்சள் வெடுக்காம போமா நீங்க?
ஓ உண்மைதான், உண்மை.
அது உண்மையா பொய்யான கொமெண்ட் வருங்க எனக்கு.
நான் சொல்றேன், நான் சமைக்கிறேன், நான் சமையல்ல எத்தனையோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆ இனத்தை போட்டிருக்க சொல்லணும்.
இது வந்து சில்லி பவுடர் மூன்று கரண்டி போட்டிருக்கிறேன்.
என்ன வித்தியாச வித்தியாசம் சில்லி பவுடர் வச்சுக்கிறீங்க?
அது தண்டூரி பவுடர். என்ன காரணம் வேண்டாம் மக்களே, நான் என்ன சமைச்சாலும் இந்த தூள் சரியில்லை அந்த தூள் சரியில்லை என்று இந்த என்ன போட்டு பிரட்டி எடுக்கிறாங்க என்ற மனுஷனும் படிக்கணும்.
எனக்கும் அப்பாவுக்கும் சந்தேகம், அம்மா தூளை கலக்கி கொண்டு இருக்கிறா வேறு வேறு தூளோட. அதான் நாங்கள் சொல்கிறோம்.
வேற தூள் எனக்கு எங்கேருந்து வருது மக்களே? எனக்கு ஒரு தரம் தர்றேல, நான் ஒரு தரம் டைம் பண்றேல தூள். யாரும் ஸ்ரீலங்கால இருந்து கொண்டு வந்தா பாவிப்பேன்.
அதான் இப்படிதான் கலக்குவா தூள், வேறு வேறு தூளோட கலக்குவா. இது சரியில்லை.
யாரும் தராட்டியே நான் சண்டை போறேன், கலக்கிறேன் நான். பாருங்க மகன் கதையெல்லாம் கேளுங்கோ. மகன் டிஃபி டிஃபிகலான டோக்கெல்லாம் டோக் பண்ணுவேன்.
ஆ அப்போ இவ்வளோ நேரமாக இதை செய்யணும் விடணும்.
ம் ஓகே மக்களே, இது நான் அரை மணத்தியாலம் அவிய விட வேணும். கொஞ்சம் கேஸை குறைச்சி விட வேணும், எல்லாத்தையும் தண்ணி வத்திப்போம். சரியோ?
ஆ okay.
அதுதான் பிரச்சனை. அடுத்ததாக இப்ப நான் இந்த சோத்தை மூட வேணும். சோறு சோத்தை கிட்ட கிடங்க, சோறை பாருங்கோ, இன்னும் அவிய நேரம் கிடக்கு.
Oh so ready. Oh
I think தண்ணி இருக்கு போல இருக்கு. கத்தி கழுவிட்டேன். ஓ தண்ணி இருக்கின்றது. இன்னும் வந்து ஆ கேட்கணும்னா இது அவிஞ்சு மேல வரும்.
கேக் மாதிரி டெஸ்ட் பண்ணுறது. கேக் பார்க்குற மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க. ஆ ஓகே, கதைங்க.
ஓகே, கேஸை நல்லா குறைச்சு ரைஸ் அவிஞ்சு வரும். பேந்து மசாலா எல்லாம் இது சிக்கன் எல்லாம் பிரட்டி எடுக்கலாம். பாருங்கள் மூடி, இது இந்த சட்டியின் மூடி, இந்த சட்டியின் மூடி மூடியாச்சு.
சிக்கனை மூட போகிறாங்க, மூடிட்டாங்க.
சிக்கன் மூடியாச்சு, மூடியாச்சு. இனி நாங்கள் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றோம்.
இது பம்கின் கறி.
இப்ப பூசணிக்காய் அவிந்து விட்டது. பூசணிக்காய் சாரி பருப்பும் பூசணிக்காயும் ப்ரெஷர் குக்கர் கேஸை ரிலீஸ் பண்ணிட்டு பாருங்க. இப்ப துறக்கலாம் பாருங்கள்.
ஓ ஓ அம்மா சொன்னா பூசணிக்காய் வேஷம் கணக்கில் இருக்கும் கேள்வி பண்ணா. அம்மா சொன்னா
ஓ என்ன சொல்றார் வேற தமிழ்? பூசணிக்காய் டுவாஸ் பூசணிக்காய் கனகாலம் வச்சிருக்கலாம், கட்டு வெட்டாம இருந்தா இருக்கலாம்.
துபாசுன்னா மீனிங்,
கேளுங்க நீங்க.
துபாஸ் மீனிங்கம்மா.
டுவா டுவாஸ் பூசணிக்காய் அது ஒரு சின்ன சின்ன பூசணிக்காய், சின்ன சாதியான பூசணிக்காய்.
நான் வேணும் ரெண்டு கண்டு காட்டுருக்கு. ஓ ஏ
இந்த ரெண்டு வேண்டி வந்து இருக்கிற தனக்கு தேவையாண்டு. ஓகே, நான் ஓமண்டு விட்டேன், நான் வர வேண்டிட்டு வாங்கண்டு.
இதான் ரெண்டு பூசணிக்காய் வேணேன். Seven ninety per kilo.
வெரி குட் பூசணிக்காய்.
ம் ரெண்டு மணி வந்து படிக்கன் பால் பண்ணி வந்திருக்கேன் ரெண்டு பேரும். அப்பாவுக்கு நாலஞ்சு நாளா வேலை இல்லை, தெப்பனோட வெளியில திரிதான் வேலை வேற இருக்கு, அவ்வளவுதான்.
இப்போ ஒன் சைடு நாங்கள் திருப்பி நிற்கிறோம், திருப்பிக்கிறோம் பாருங்க கூட. ஓ, இப்படி இதை செஞ்சுக்கிறோம் நாங்கள். இனி திருப்பி போகிறோம். நாங்கள் திருப்பி போடுறோம். இவ்வளோ நிமிஷம், பத்து நிமிஷம் திருப்பி, ஏன்னா எட்டு நிமிஷம் ஆக்சுவலி எட்டு நிமிஷம் டூ ஹண்ட்ரட்ல போட்டுக்கிறோம். சிக்கன் ரெடி ஆகிக்கு பார்க்கலாம். வா, ஓ, என்ன மாதிரி காக்கு சொல்லுங்க எனக்கு.
மக்களே பாருங்கள், நான் ரைஸை இறக்கில் இறக்கி இருக்கின்றேன்.
மேலே ஒயிட்னா நல்லா இருக்கும்.
ரைஸை இறக்கி இருக்கின்றேன் இதுக்குள் பாருங்கள். சரியோ இல்ல இது
ம் வாயை வெயிட், வாயை முடிச்சு சேர்க்கணும்.
பாருங்கள், ரைஸை இறக்கி இருக்கின்றேன். இதை நான் இனி பிரியாணி ஆக்க போகின்றேன். சரியோ பாருங்க ரைஸ்.
ஓ, கொஞ்சம் ரைஸ் இறக்கிக்கிறா. ஓ
இது வந்து சிக்கன் அண்ட் குழம்பு. பாருங்க இப்படி செய்து பாருங்க, இன்னும் ருசியா இருக்கும். கிட்ட வந்து பார்க்கவும் வீடியோ எடுத்து பாருங்கள்.
ஓ, நல்லா இருக்கு குழம்பு பார்க்க.
ம் பாருங்க கலரா பாருங்கள்.
கறி கலரை பாருங்க. ஓஹோ,
நீங்கள் நான் இந்த தூள் சூர்யா தூள், ஹாட் சூர்யா தூள் சமைச்சேன்.
ம்
பாருங்க எப்படி இருக்குமெண்டு. சின்ன சின்ன சிக்கனா வெட்டி செய்ய செய்யவும், பெரிய துண்டுகளாக வெட்டலாம். நீங்க
ஆ, எங்க போயிட்டு இப்போ என்ன செய்றீங்க? லேயர் லேயராக போட்டு பாருங்க.
லேயர் லேயரா போட போறேன். எஸ் சரியோ, ஒன்று முடிந்தது பாருங்கள்.
ஓ
கொஞ்சம் குழம்பை இன்னும் மிடில் விடுவான்.
வா,
சரி, இனி அடுத்த சோறு போடுகின்றேன் பாருங்கள்.
அடுத்த லேயர்.
அடுத்த லேயர் செய்கிறேன்
ஓ, அம்மா நல்லா கட்டிக்கார இருக்கிறாங்க.
பாருங்க. இப்படித்தான் நான் சமைச்சா ஒரு சனம் புலசம் இல்லாம தான் சமையல் இருக்கும்.
இது இனியும் அப்பா தவிர
ம் இவ ரெண்டு பேரும் குறைதான். என்ன குறையோ எனக்கு தெரியாது. ஏதோ உப்பு இல்லை புளி இல்லைன்னு சொல்லுவினா ஓமட்டுட்டு இருப்பேன் நான். நான் சொல்றது நீங்க சமைச்சு சாப்பிடுங்க புள்ளியல். உங்களுக்கு கடவுள் கை கால் தந்திருக்கு, சாப்பிடுங்க.
கறி போடுங்க,
ம் வெயிட் வெயிட்,
கதைங்க
கறி போட போறேன் பாருங்கள் மக்களே. அடுத்த கறியை போடுகின்றேன் பாருங்கள்.
நல்ல வழியா இருக்கு.
பாருங்க.
கேமராலேருந்து தெரியலவங்க நான் சொல்லுவேன், வா நல்ல கலராக இருக்கு.
ம் கமராக்கு தெரியும், கமராக்கு தெரியும். ஏ இந்த ஐபோன் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸுக்கு தெரியாட்டி வேற என்னது தெரிய போகுது.
ஐஃபோன் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ்.
ம் அதுவும் புது போனும் பண்ணி கொடுத்தேன் நான்.
ஆ, ரெண்டு பேரும் பாய்க்கிறோம்.
ரெண்டு பேரும் பாய்ப்போம். ஆனால் எனக்கு தேவையில்லை, அவரே வச்சிருக்கட்டும்.
ஒரு நேரத்துக்கு அம்மா கொடுத்து விடுறேன், அம்மா அம்மா ஒரு நேரத்துக்கு எனக்கு கொடுக்குவா.
பார்த்தீர்களா கறியாய் எப்படி இருக்கண்டு
ஓ வா, நல்லா இருக்கு, சூப்பர். இதுவும் கொட்டு இருக்கு.
பாருங்க. இதையும் கொட்ட போகின்றேன்.
வா,
ம் பாருங்க, கறி முடிஞ்சது சமைச்சு.
இனி சாப்பிட்டு பார்க்கணும்.
இனி நீங்கள் வடிவா விரும்பின நீங்க சாப்பிடலாம்.
நாங்கள் சாப்பிட்டு பார்க்கணுமாம்மா?
நீங்க சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும் லேட்டா.
ஓ நோ, லேட்டாக நாங்கள் போடலாம்.
ஓ ஒரு ஃபைவ் மினிட் கொஞ்சம் எல்லாம் சேர வேணும்.
ஆ ஓகே, நீ மிக்ஸ் பண்ணுங்க உங்களுக்கு.
ம் உள்ளுக்க மிக்ஸ் பண்றீங்களா?
ம்
வெட்டி வெட்டி சாப்பிட்றது அது.
ஆ ஓகே.
ஓ, அது வெட்டி வெட்டி அளவா நீங்க உங்களை உங்களுக்கு விரும்பின நீங்க எப்படி வேணுமோ சாப்பிடலாம். யாருக்கு பிடிப்போமோ அப்படியானாக்கா சாப்பிடலாம். பாருங்க, மிச்சம் ரைஸையும் கொட்டுறேன் நான். நான் கொஞ்சம் உண்டை உண்டனா தான் செய்தேன். நான் ரெண்டு மூணு எனக்கு ஃபேமிலி இருக்கு, அவைக்கு ஒரு கண்டெய்னர்ல கொடுத்தாலும் காணும். ஒவ்வொரு ஒரு பிளேட் கொடுக்க வேணும். எந்த சந்தோஷத்துக்கு கொடுக்குறேன். யார் நீங்க தந்தீங்களோ தெரியலையோ, யார் கப்பியா என்னோட இருந்தீங்களோ இல்லையோ, அது அடுத்த பிரச்சனை இல்லை. நான் கப்பியா எல்லாருக்கும் சாப்பாடு விஷயத்துல கொடுப்பேன். சரியோ? யார் நீங்க கொண்டாட்டம் கொண்டாடினா தராட்டி அது வேற கதை. பவியக்கா கோவிக்கவே மாட்டான். நான் செய்தா எல்லாருக்கும் கொடுப்பேன் சாப்பாடு. எனக்கு சாப்பாடு எல்லாருக்கும் கொடுக்க நல்ல விருப்பம்.
ம்
சரியோ? சாப்பிட்டு மிச்சம்தான் மனுஷர் பிறந்ததும் வளர்ந்தது.
எனக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல விருப்பம் வேணாம்.
பாத்தீங்களா? சாப்பிடுறது விருப்பமா மகனுக்கு?
வா
இதை நான் இதால் மூடுகின்றேன்.
சட்டி பூரி ராங் சைஸாக இருக்காம்மா.
எல்லாம் சரி. சரியான சட்டி சட்டி சரியான கொதி.
ஓ
மக்களே பாருங்கோ, சாப்பிட்டு பாக்குறேன்டா. இப்ப பார்க்க போறீங்களா? குஞ்சு
சாப்பிட்டு பார்க்கலாம். பெருசுடாக இருக்கு.
பேச்சு விடு, அது பரவாயில்ல, கொஞ்சம் சாப்பிடுங்க.
ஓகே, ஒரு குட்டி பவுல் தாங்க.
குட்டி பவுல்ல தரட்டே.
ஓ அப்படியே ஓகே, அப்படியே தான் அப்படியே தான்.
சும்மா அப்படியே தரேன் நான்.
ஏ
கேக் பவுல் எல்லாருக்கும் தெரிந்த ஃபுட்.
ஓ ஓகே அங்கிள், வெயிட்.
ஓகே,
இப்போ நான் பார்க்குறேன் கேமரா இங்கே சரியா என்னையுமா எல்லா நேரம் நான் இங்கேயே இருக்கிறேன். நான் அப்போது பார்க்கலாம்.
ம் பாருங்க, இன்னும் ஸ்பெஷல் வேலைகள் இருக்கு. பாருங்க, போடுங்க போடுங்க, வைக்கிறேன். இங்க சொன்னாங்க
பிடிய கொட்ட போகிறேன் நாங்கள் ஆட்டி உங்களுக்கு.
அப்படிங்கோ. லெக்கை பாருங்கள், லெக்கை பாருங்கள்.
எனக்கு பயமாக இருக்கு. அவங்களுக்கு தெரியாது நான் கொஞ்சம் கேமரா கொண்டு வரணும். கா காட்டு இருக்கு.
ஓ அல்ல காலம் மக்களே, கை தப்புனா கரணம் பண்ற மாதிரி இப்போ
காரணமா வேணும் ஆயிரம்னா.
கரணம் கரணம் பாம்புறா சாப்பிட வரவும்
வெயிட், நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வெயிட், கொஞ்சம் பின்னாடி கேமரா போட்டா.
ஒருக்காத்தான் எடுத்து தருவேன். ஏன்னா மக்கள் சாப்பிட்றது ஆக்கள் எல்லாம்
எஸ், அது ஓகே. நான் சாப்பிட்டா நான் சொல்லுவேன். நீ சிக்கன் பீஸும் தாங்க அதில் சேர்த்து. சி சிக்கன் பீஸ் தான் கஷ்டம்.
சிக்கன் பீஸ் சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூடு.
சிக்கன் ஓகே, சிக்கன் பீஸ் சாப்பிட்டேனே உங்கள் இது பேசுறாரு உங்கள் காட்டி சாப்பிட்டு பார்க்குறோம். ம் ம்
ம்
ஒல்லா நம்மா, இதான் நான் கேட்ட கறி. சூப்பராக இருக்கு இன்றைக்கு.
ம் சிக்கன் பீஸ் இதோட இருக்கிறது சாப்பிடுங்க. வாரம் இல்லைங்க, இந்த இருக்கு ரெடி.
உங்களுக்கும் சேர்த்து.
எனக்கு வேணா நீங்க சாப்பிடுங்க, நீங்க தான் சாப்பிட்றதுங்க. குளிர் உங்களை கிட்ட நிற்கவே குளிர்.
ம்
இந்த பாருங்க சிக்கன் பீஸ் சூடு ஆவி வாய புழக்க போது கொஞ்சம் பொறுங்க படிக்க. ம் ம் சூப்பர்
ம் ஓஹோ
சூப்பரா. இந்த நான் சாப்பிட்டு பார்க்கின்றேன்.
சூப்பர்.
சூப்பர், அருமையா இருக்கு.
அருமையா இருக்கு.
நல்லா ஆற சாப்பிட சுகமா இருக்கு.
நன்றி நம்ம வீடியோ பார்த்துக்காண்டி.
மிக்க நன்றி.
ஹாப்பி பர்த்டே அம்மா.
My birthday special this one.
Yes,
Thank you so much. பார்த்து மகளவும் இந்த வீடியோவை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சொல்லுங்க என்ன நினைக்கிறீங்க இந்த ரெசிபி பற்றி. உங்களுக்கு இந்த ரெசிபி நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். யாருமே கமெண்ட் பண்ணிட்டு இல்லை, ஆனால் ஒரு நாள் கமெண்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐங்கோ அண்ட் கமெண்ட் பண்ணுங்க என்ன என்ன நினைக்கிறீங்க இந்த ரெசிபி பற்றி. Take care, bye.
Take care, bye. Thank you so much. பார்த்து மகளவும் என் வீடியோவை. Thank you so much. Bye. என் என் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எனக்கு உரித்தாகட்டும்.